ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டிலே தம்ரூட் ஈஸியான மெத்தடில் மூணே மூணு முட்டையை வச்சு சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். 3 முட்டையில் 3/4 கிலோ அளவுக்கு தம்ரூட் வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஓவன்லாம் தேவையில்லைங்க, குக்கர்லேயே செஞ்சிடலாம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தம்ரூட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே தம்ரூட்டில் வந்து ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தான் சேர்க்கணும். ஸோ ஏலக்காய் வந்து 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையும் ஏலக்காயையும் நல்லா வந்து நம்ம பொடியாக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது 2 சுற்று சுற்றுனாலே இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா நைஸாகவே வந்து பொடியாகி வந்துடும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இது இருக்கட்டும். இப்போது ஒரு மிக்சிங் பவுலில் 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டையை உடச்சி சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு பீட்டர்லாம் தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஏற்கனவே வந்து சர்க்கரை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வறுத்த ரவை 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வறுத்த ரவை தான் சேர்க்கணும். வறுக்காத ரவையாக இருந்துச்சுன்னா ஒரு வாட்டி பேனில் போட்டு நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இப்போ செய்கிற தம்ரூட் வந்து சுலபமாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. தம்ரூட்டுக்கு வாசனையான நெய் தான் சேர்க்கணும். நெய் கண்டிப்பாக இந்த அளவுக்கு சேர்த்தாதான் நல்லா சூப்பராக டேஸ்டியாக வரும் தம்ரூட்டு. இப்போ இது கூடவே ஒரு 5 ரூபா பாக்கெட் பூஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பூஸ்ட்டுமே வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தம்ரூட் வந்து நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ற நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே நல்லா திக்கான பால் வந்து 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். பால் காய்ச்சாமையும் சேர்க்கலாம். அப்படி காய்ச்சி சேர்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே ஒன்றாவே நம்ம சேர்த்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டாலே போதும். பூஸ்ட்டு மட்டும் அங்கங்கே கட்டிகள் மாதிரி இருக்கும், பிரச்சனை இல்லை. அதை லைட்டாக மட்டும் உடச்சி விட்டுக்கோங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இப்போ ஃபைனலாக நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். நல்லா ஃப்ளோயிங்கான கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். இப்போது ஒரு தடுக்கா பேனை அடுப்பில் வச்சுட்டு 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா இந்த தம்ரூட் மிக்சரில் அப்படியே சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் முந்திரி கூடவே திராட்சையும் சேர்த்து வறுத்துக்கலாம். அதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு தம்ரூட் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா எங்கே பார்த்தாலும் படுறது மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து கேக் ட்ரே தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பாத்திரம் இருக்கோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தம்ரூட் மிக்சரை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது அப்படியும் நீங்கள் வைக்கலாம். இது மேலே கொஞ்சம் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக இதில் மேலே வந்து இந்த மாதிரி ரெண்டாக உடைச்ச முந்திரி எடுத்து மேலே வந்து வச்சு விட்டுக்கோங்க. ரெடியாகி வரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், பார்க்கும்போதும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மேலே அந்த முந்திரி எல்லாமே கடிப்படும் போது டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போது இதுக்கு மேலே அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யை இந்த மாதிரி வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. அப்போதான் நமக்கு மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தம்ரூட்டு. அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து தம்ரூட் வந்து அடுப்பில் வச்சு எடுக்கிறது மட்டும்தான் வேலை. இப்போது ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. இந்த குக்கரை மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து ப்ரீஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை வந்து வச்சுக்கலாம். இப்போது இந்த ஸ்டாண்ட் மேலே வச்சுட்டு குக்கர் மூடியில் கேஸ்கட்டோ விசோ போடக்கூடாது. சும்மா நார்மலாகவே வந்து மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸ்க்கு வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. 30 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு தம்ரூட் வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடும். இப்போது ஒரு 30 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான கலர்ஃபுல்லான தம்ரூட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி வந்து மேலே குத்தி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு தம்ரூட் வந்து எல்லா பக்கமுமே வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை மெதுவாக வந்து ஒரு துணியை வச்சு எடுத்துக்கோங்க வெளியில். இப்போது இதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு வந்து ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பீஸ் போடும்போது உடையாமல் வரும். பாருங்கள், நம்ம பூஸ்ட் சேர்த்ததுனால மேலே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாக செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இதை கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக 3 முட்டையில் ஈஸியாக நம்ம வீட்டிலே வந்து தம்ரூட் செஞ்சாச்சு. இப்போ இதை நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் வீட்டில் தம்ரூட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தம்ரூட் ஸ்வீட்டை நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம். ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.
நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போன்ற ஈஸியான எம்மியான ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.